Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்க வெறும் மூணு முட்டையை வச்சு செய்யக்கூடிய எக் பகோடா. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு மூணு முட்டையை வேக வச்சு தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அதேமாரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவையும் சம அளவில் எடுத்துக்கணும். அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து காரத்துக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவுக்கு பகோடாக்கு தேவையான அளவுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போதுமானது. ஆட் பண்ணிக்கிட்டு அது கூடவே வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் எடுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ரஃப்பாக பிசைஞ்சிட்டு அது கூட லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பதமாக பிசைஞ்சிக்கோங்க. நம்ம வேக வச்ச முட்டையை எல்லோவை எடுத்துட்டு வெறும் ஒயிட்டை மட்டும் இந்தமாரி கட் பண்ணி இந்த மாவு கூடவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் அந்த வெங்காயம் நம்ம போட்டிருக்க மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் மேக்னேட் பண்ணி ஊற வச்சுட்டு அடுத்து ஒரு எண்ணெய் கடாய் வச்சு நம்ம எடுத்து வச்சுருந்த முட்டை மசாலாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை ப பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி எண்ணெய் கடாயில் போட்டு நல்லா ஒரு சைடு வெந்தவினே இன்னொரு சைடு பொரிச்சு திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான எக் பகோடா ரெடி. இது ரொம்பவுமே வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.